Hi மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். பெருசாக எனக்கு வீடியோ எடிட் பண்ண தெரியாது, ஃபோட்டோ வீடியோ எடுக்க தெரியாது. ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து சுமாராக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi guys, welcome to my channel. மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, வெள்ளிங்கிரி மலைக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நாங்கள் பஸ் ஏறி கோயம்புத்தூர்னு வெள்ளிங்கிரிக்கு பஸ் ஏறி இங்கே வந்துட்டோம். கோயிலுக்கு வெள்ளிங்கிரி அடிவாரத்துக்கு வந்து சாமி கும்பிட்டு அங்கே அடிவாரத்துலேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே மூங்கில் தடி வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா அங்கே மேலே இருக்கும், நான் காட்டுறேன் பாருங்கள். அவங்க யூஸ் பண்ணிட்டு போட்டது அதை எடுத்துக்கலாம். என்னான்னு இங்கே போய் போய் பார்த்தோம், கூட்டமாக இருக்காங்கன்னு பார்த்தா சரியான கூட்டம். அதுவும் சனிக்கிழமை சண்டே சாட்டர்டேலாம் சரியான கூட்டம். எல்லாம் லீவு டைமு, ஜாப் முடிச்சுட்டு வராங்கல்ல, அதனால் எல்லாம் இன்றைக்கி தான் நிறைய மலை ஏறத்துக்கு நிறைய வந்திருக்காங்க. அதனால் சரியான கூட்டம். நாங்கள் போய் பார்த்தோம், எங்களால் நிற்க கூட முடியல, அவ்வளோ கூட்டம். மலை ஏறத்துக்கு அந்த முன் வாயிலே சரியான கூட்டமாக இருந்துச்சு. நாங்களும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். கிட்டியெல்லாம் உடச்சிட்டாங்க. அங்கே தடுப்பு கட்டியிருந்தாங்க கோலில், அதெல்லாம் உடச்சிட்டு ஏறி போனாங்க. நாங்களும் எப்படியோ ஒரு வழியாக குறுக்கு சந்தில் நின்று ஏறி போயிடலான்னு குறுக்கில் நின்றுட்டு இருக்கோம். ஏறியாச்சு, வாங்க மலை ஏறலாம். பாருங்க மக்களே, இந்த மாதிரி கோலை யூஸ் பண்ணிட்டு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு விருப்பம்தான் வேணும்னா அந்த மூங்கில் ஸ்டிக்கு நீங்களே எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டு கூட போகலாம். இல்லை அங்கே காசு கொடுத்து முப்பது ரூபா கொடுத்து வா வேணும்னாலும் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நிறைய யூஸ் பண்ணி போட்டிருப்பாங்க, உங்களோட விருப்பம்தான். நாங்கள் இங்கேயே எடுத்துக்கிட்டோம், ரெண்டு கோல் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு முதல் மலை ஏறியாச்சு. ஏறி பிள்ளையார் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அப்படியே டீ கடை இருந்துச்சு, அப்படியே ஒரு டீ குடிச்சிட்டு மேலே மலைக்கு வந்துட்டோம். எல்லா மலையும் ஏறிட்டு பார்த்தா சன்செட் இருந்துச்சு. நாங்கள் நைட்லேயே மலை ஏறினோம். மலை ஏறி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சன்செட் வரும்னு சொன்னாங்க. சூரிய உதயமாகவும் அதை பார்க்கலான்னாங்க. அதுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சன்செட்டு பார்க்க. பாருங்கள், சன்செட்டு உதயமாகுது, சூரியன்
அவன் ஒருத்தன் நடுவில் வரான் பாரு, தூக்கிட்டு.
இது ஃபுல்லாக உதயமாயிரும். அந்த பார்த்துட்டு தான் நாங்கள் பாருங்கள் எப்படி எப்படி சூரியன் மொல்ல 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 அப்படியே மேலே வந்துக்கிட்டே இருக்குது. நான் செல்லில் தான் வீடியோ இருக்கும், சரியாக கிளியரன்ஸ் இருக்காது. நீங்களும் இந்த மாதிரி சன்செட்டை பார்த்துருந்தீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் சன்செட்டை பார்க்குறேன் நான். அதுவும் வெள்ளிங்கிரி மலையில் மேலே சாமி கும்பிட்டு அது பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு இருக்கோம். நிறையா பேர் கடற்கரை சைடில் தான் சன்செட்டை பார்த்துருப்பீங்க. நாங்கள் மலை மேலே நின்று சன்செட்டை பார்க்குறோம். இன்னும் குயிக்காக சன்செட் ஆயிடுதுங்க. ஆறு ஆறே கால் இருக்கும், அப்போ தான் சன்செட் ஆச்சு. அங்கே சூரியன் உதயம் ஆச்சு. வெள்ளிங்கிரி மலைக்கு வரீங்க, கண்டிப்பாக நீங்கள்லாம் கடைப்பிடிக்க வேண்டியது நிறையா இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் நீங்கள் வரணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள்லாம் முடிச்சுட்டு கீழே மலையை விட்டு இறங்குறதுக்கு கிளம்பியாச்சு.
லாஸ்ட் ஸ்டெப் எல்லா ஸ்டெப்பும் வரும் போ.
சன்செட்லாம் பார்த்துட்டு நல்லா சூரியன் உதயமான வேட்டிக்கு நல்லா வெயில் சுருக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கட கட கடன்னு ஸ்டெப்பு வரும்.
அந்த சூட்டோடயே அப்படியே நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஏழு மணிக்கு சுமார் இறங்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். அப்படியே வியூலாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. மேலே மலை மேலேருந்து பார்க்குறதுக்கு. ஏழு மலைக்கு மேலே இருக்காருன்னா வச்சுக்கோ, நீங்களே பார்த்துங்க.
குழந்தை இதுடா குழந்த.
ஏழாவது மலையில் இருக்கார் சிவன். அவரெல்லாம் பார்க்கணுன்னா கொடுத்து வச்சுருக்கணும். சாதாரணமாக பார்க்க முடியாது. நிறையா தடைகளை தாண்டி வந்து தான் சிவனை பார்க்க முடியும். அதே மாதிரி தான் நாங்களும் வந்து சிவனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி போயிட்டு இருக்கோம். காலையிலையும் நிறைய பேர் சிவனை பார்க்குறதுக்காண்டி நிறைய பேர் போகிறாங்கப்பா. இந்த அடிக்கிற வெயிலையும் நிறைய பேர் போகிறாங்க. நீங்களே பார்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு. அதுதான் அந்த மலை தான் சிவன் மலை, ஏழாவது மலை அது.
வீடியோ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் நண்பர்களே, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. பெருசாக நமக்கு எடிட் பண்ண தெரியாது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்கள். இது எட்டு மணி இருக்கும், சுமார் எட்டு மணிக்கு அவ்வளோ பேர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கீழே நிறைய ஏறிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு வழியாக கீழே மலை இறங்கிட்டோம். கீழே இறங்கி முடிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட நான் எண்டு பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு மட்டும் போங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம்.